முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பிப்ரவரி 1 முதல் மூன்று ராசிக்காரர்களுக்கு நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு பணமழை கொட்ட இருக்கிறது. டபுள் ஜாக்பாட் அடிக்க போகிறது. டபுள் ராஜ யோகம் காத்து கொண்டு இருக்கிறது. முக்கியமாக ஒரு வருடம் கழித்து சூரியனால் உருவாகும் இந்த இரட்டை ராஜ யோகமானது மூன்று ராசிக்காரர்களுக்கு இத்தனை நாட்களாக வாழ்க்கையில் எந்தெந்த கஷ்டங்களை அனுபவித்து வந்தீர்களோ தற்பொழுது அது எல்லாமே நீங்கி, அதாவது பணத்திற்காக மட்டுமே அவ்வளவு கஷ்டங்களை மூன்று ராசிக்காரர்கள் அனுபவித்து வந்திருப்பீர்கள். தற்பொழுது அப்படியே உங்களது வாழ்க்கை தலைகீழாக மாற இருக்கிறது. மூன்று ராசிக்காரங்களுக்கு பண மழையானது கொட்டோ கொட்டோ என்று கொட்ட இருக்கிறது. அந்த மூன்று ராசிக்காரங்கள் யார் யார் என்பதை பார்க்கலாம். சூரியன் ஒவ்வொரு மாதமும் ராசியை மாற்றிக்கொண்டே இருப்பார். அப்படி மாற்றும் பொழுது நட்சத்திரத்தையும் மாற்றிக் கொள்ளுவார். அப்படி சூரியனின் நிலையில் ஏற்படும் மாற்றங்களின் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே ஏற்படும். அப்படி சூரியன் ராசியை மாற்றும் பொழுது ஏதேனும் ஒரு கிரகத்துடன் இணைந்து யோகங்களை உருவாக்கி மனித வாழ்க்கையில் பலவிதமான தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் தற்பொழுது சூரியன் கும்ப ராசியில் பயணித்து வருகிறார். இந்த நிலையில் பிப்ரவரி 1ஆம் தேதி சூரியன் சுக்கிரன் மற்றும் தற்பொழுது 45 டிகிரியில் இருப்பதால் தற்பொழுது ஒரு ராஜ யோகம் உருவாக இருக்கிறது. இந்த யோகம் காரணமாக மிக பெரிய அளவில் ஜாக்பாட், டபுள் ஜாக்பாட் அடிக்க இருக்கிறது மூன்று ராசிக்காரர்களுக்கு. இப்படி இரண்டு கிரகங்களுடன் சேர்ந்து இரட்டை ராஜ யோகத்தை உருவாக்குவதால் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமாக இருக்க போகிறது. இப்பொழுது சூரியனின் இரட்டை ராஜயோகத்தால் அதிர்ஷ்டம் பெறப்பெற போகும் ராசிகள் யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். முதல் ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களே, சூரியனால் உருவாக உள்ள ராஜயோகத்தால் ரிஷபராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி 1 முதல் அற்புதமாக இருக்க போகிறது. நீங்கள் எதை தொட்டாலும் போதும், உங்களுக்கு வெற்றி மட்டுமே காத்து கொண்டு இருக்கிறது. ரிஷபராசி அன்பர்களே, நீண்ட நாட்களாக பண பிரச்சனைகளில் இருந்து கொண்டே இருக்கிறீர்கள். தற்பொழுது அந்த பண பிரச்சனை அனைத்துமே ஒவ்வொன்றாக நீங்க இருக்கிறது. நீண்ட நாட்களாக நீங்கள் முடிக்க முடியாமல் வைத்திருந்த அனைத்து வேலைகளும் இப்பொழுது ஒவ்வொன்றாக வெற்றிகரமாக முடிய போகிறது. நீண்ட நாளாகவே இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே உங்களுடைய குடும்பத்திலும் சரி, நண்பர்கள் மத்தியிலும் சரி, பணியிடத்திலும் சரி, நீண்ட நாட்களாகவே ஒரு பிரச்சனை ரிஷபராசி அன்பர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். தற்பொழுது அந்த பிரச்சனைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நீங்க இருக்கிறது. எப்படி நீங்குகிறது என்று உங்களுக்கே தெரியாது, அப்படியே போய்விடும். பணிபுரிபவர்களுக்கு கடின உழைப்பிற்கான பலன் அனைத்தும் தற்பொழுது ரிஷபராசி அன்பர்களுக்கு கிடைக்கப் போகிறது. அதுவும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு என அனைத்து வாய்ப்புகளும் தற்பொழுது தேடி வர இருக்கிறது ரிஷபராசி அன்பர்களுக்கு.
புதிய வருமானம் மிகப்பெரிய அளவில் ரிஷபராசி அன்பர்களுக்கு உதவியாக இருக்க போகிறது. நீண்ட நாட்களாகவே ஒரு தொழிலை தொடங்க வேண்டும் என ரிஷபராசி அன்பர்கள் நினைத்து கொண்டு இருப்பீர்கள். தற்பொழுது அந்த தொழிலில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் லாபமும் காத்து கொண்டு இருக்கிறது. ரிஷபராசி அன்பர்கள் யாரோனும் ஒருவர் காதலில் இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கும். அந்த வாழ்க்கையானது, காதல் வாழ்க்கையானது கல்யாண வாழ்க்கையாக மாறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே பண பற்றாக்குறை காரணமாக பலவிதமான பிரச்சனைகளை மட்டுமே ரிஷபராசி அன்பர்கள் சந்தித்து வந்து இருப்பீர்கள். அதற்கெல்லாம் ஒரு முடிவு வந்துவிட்டது. இனிமேல் பண பிரச்சனை, பண பற்றாக்குறை என்ற பேச்சுக்கே ரிஷபராசி அன்பர்களுக்கு இடமே இல்லை. அப்படி ஒரு நன்மை, அப்படி ஒரு யோகம் காத்து கொண்டு இருக்கிறது. அது டபுள் ஜாக்பாட் அடிக்க போகிறது. சிங்கிள் நாளே நமக்கு பலவிதமான நன்மைகள் கிடைக்கும். இது டபுள் ஜாக்பாட். டபுள் ஜாக்பாட் காரணமாக மிகப்பெரிய அளவில் நன்மை காத்து கொண்டு இருக்கிறது ரிஷபராசி அன்பர்களுக்கு. அடுத்தபடியாக இரண்டாவது ராசியாக கடகராசி. கடகராசி அன்பர்களை, கடகராசிக்காரர்களுக்கு சூரியனால் உருவாக உள்ள ராஜ யோகத்தால் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சி. மகிழ்ச்சி இருந்தாலே போதும் வாழ்க்கையில, வேற என்ன வேணும் சொல்லுங்க. முக்கியமா நமக்கு தேவை மன மகிழ்ச்சி, நிம்மதியான ஒரு சூழ்நிலை, நமக்கு தேவையான அளவுக்கு பணம், இது எல்லாம் இருந்தாலே போதும், நம்ம வாழ்க்கையில நிம்மதியா இருக்கலாம். இப்பொழுது கடகராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி 1 முதல் மகிழ்ச்சியான வாழ்க்கை அமைய இருக்கிறது. சமூகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அங்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக நிலுவையில் வைத்திருந்த அனைத்து வேலைகளும் இப்பொழுது ஒவ்வொன்றாக வெற்றிகரமாக முடிய போகிறது. கடகராசி அன்பர்களை, கடின உழைப்பிற்கான பலன்கள் அனைத்தும் தற்பொழுது கிடைக்கப் போகிறது. ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் நாட்டமே இல்லாமல் இருந்திருப்பீர்கள் கடகராசி அன்பர்களை. தற்பொழுது அதில் ஒரு நாட்டம் அதிகரிக்கும். இதுவரைக்கும் உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத பிரச்சனைகளால் அவதிப்பட்டு வந்தால் அதிலிருந்து விடுபட்டு ஆரோக்கியம் கொஞ்சம் மேம்படும். அதாவது கடகராசி அன்பர்களுக்கு உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன தொந்தரவுகள், பிரச்சனைகள் இத்தனை நாட்களாக இருந்து கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அதிலிருந்து கொஞ்சமாக விலகுவதற்கு வாய்ப்புகள் இப்பொழுது கிடைத்திருக்கிறது. பண ரீதியாக பலவிதமான கஷ்டங்களை உங்கள் சொந்த பந்தங்களுடன் நீங்கள் அனுபவித்து வந்திருப்பீர்கள் கடகராசி அன்பர்களை. அதற்கும் ஒரு முற்றுப்புள்ளி இப்பொழுது கிடைத்து விட்டது. இனிமேல் தேவையில்லாத எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு டபுள் ஜாக்பாட் அடிக்கிறது காரணமாக பண ரீதியாக இனிமே நிதிநிலையை பற்றாக்குறை என்பது கடகராசி அன்பர்களுக்கு இல்லவே இல்லை. அப்படி ஒரு நன்மையும் கடகராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. ஒன்று, பண ரீதியாக எந்த ஒரு பிரச்சனையும் இனிமே கிடையாது. இன்னொரு ஒரு அதிர்ஷ்டமும் கடகராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி 1 முதல் காத்து கொண்டே இருக்கிறது. அடுத்தபடியாக துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களை, துலாம் ராசிக்காரர்களுக்கு தற்பொழுது சூரியனால் உருவாக இருக்கின்ற ராஜ யோகத்தால் நீண்ட காலமாகவே முடிக்க முடியாமல் இழுத்து கொண்டிருந்த ஒரு வேலை தற்பொழுது வெற்றிகரமாக முடிய இருக்கிறது. உங்களுடைய வீட்டில் சுப காரியங்கள் ஒவ்வொன்றாக நடக்கப் போகிறது. தொழில் ரீதியாக பலவிதமான நன்மைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக நடக்கப் போகிறது. நீங்கள் செய்யும் தொழிலை பொறுத்தவரைக்கும் அதில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றி மட்டுமே காத்து கொண்டு இருக்கிறது. அதாவது எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, நீண்ட நாட்களாக அதில் ஒரு லாபம் இல்லாமல் பலவிதமான பிரச்சனைகளை துலாம் ராசி அன்பர்கள் சந்தித்து வந்து இருப்பீர்கள். தற்பொழுது அதற்கெல்லாம் ஒரு முடிவு வந்துவிட்டது என்று சொல்லலாம். வியாபாரிகளுக்கு நீங்கள் எதிர்பாராத அளவில் நிறைய லாபம் இப்பொழுது கிடைக்க போகிறது. அதான் சொந்த தொழில ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்திருக்கும், லாபமே இல்லாம நீங்க ரொம்ப வருத்தத்துல இருந்திருப்பீங்க. தற்பொழுது அது அனைத்துமே நீங்கி தற்பொழுது லாபமானது 2 அளவிற்கு அதிகமாக கிடைக்க போகிறது. சம்பாதிக்கும் திறன் மேம்படும். நிறைய பணத்தை நீங்கள் சம்பாதிப்பீர்கள். அந்த பணம் மூலமாக துலாம் ராசி அன்பர்கள் மிக பெரிய அளவில் வாழ்க்கையில் முன்னேற போகிறீர்கள். உங்களுடைய நண்பர்களும் சொந்த பந்தங்களும் இத்தனை நாட்களாக இப்படி இருந்த இவன் எப்படி இவ்வளோ பெருசா உயர்ந்தான் அப்படின்னு பார்க்கிற அளவுக்கு ஆச்சரியப்படும் அளவிற்கு உங்களது வளர்ச்சி இருக்க போகிறது. அதற்கேற்ற முயற்சி நீங்கள் முதல்ல எடுப்பீங்க. அந்த முயற்சி மூலமாக நீங்கள் வெற்றியை நோக்கி செல்ல இருக்கிறீர்கள். அந்த நிதி மூலமாக நல்ல உயர்வு உங்களுக்கு வாழ்க்கையில ஏற்பட போகுது. அந்த உயர்வு காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் தேவையான அனைத்து பொருட்களையும் நீங்கள் வாங்குவீர்கள். உங்களுக்கு நீண்ட நாள் ஆசை ஒன்று மனதில் இருந்து கொண்டே இருக்கும். ஒரு இடத்தை வாங்குவது, சொந்தமாக வீடு வாங்குவது என பல கனவுகளை நீங்கள் மனதில் வைத்து அதற்கான முயற்சியை போட்டு போராடி கொண்டு இருப்பீர்கள். அந்த முயற்சியும் தற்பொழுது கைகூடி வர இருக்கிறது. அதாவது ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, ஒரு வருடம் கழித்து சூரியனால் தற்பொழுது டபுள் ஜாக்பாட் அடிக்க இருக்கிறது. அதனால் 3 ராசிக்காரங்க நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டீங்க, நமக்கா வாழ்க்கையில இவ்வளவு பணமா கிடைக்குமா அப்படிங்கிற அளவுக்கு கேள்விக்குறியா கேட்பீங்க. அந்த அளவுக்கு நன்மை காத்து கொண்டு இருக்கிறது. இதனால் தற்பொழுது மிகப்பெரிய அளவில் ராஜ வாழ்க்கையை வாழ இருக்கிறீர்கள். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.